வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எந்த சேனலை திருப்பினாலும் ஈசிஆரில் பெண்கள் ஆண்கள் வந்து அவங்கள வந்து சேசிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து திமுக கொடி கட்டியிருக்கு, என்னங்க திராவிட மாடல் ஆட்சி இதானான்னு சொல்லிட்டு edapadi பழனிசாமி ஒரு அறிக்கை, ஐயா அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கை, அண்ணாமலை ஒரு அறிக்கை, இப்படி எல்லாரும் அறிக்கை கொடுத்துட்ருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் முழுவதும் விவரம் தெரியாமல் திராவிட மாடல் அரசையோ இல்லை யாரையுமே நம்ம குறை சொல்கிறது முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சேசிங்கை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரு பதபதைப்பு ஏற்படுவது இயற்கை. இன்றைக்கி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களில் ஒருத்தவங்க வந்து ஆடியோ ஒன்று கொடுக்குறாங்க ஒரு சேனலுக்கு. அதை பார்க்கும்போது அவங்க சொல்கிறது கொஞ்சம் வேல்யூபிள் பாயிண்ட் மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க வந்து ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தாங்க பாலத்தில், அந்த வண்டி வந்து உரசிருச்சு, உரசிட்டு ஒரு சாரி கூட கேட்காத போனதுனால நாங்கள் துரத்திட்டு போனோம் அப்படிங்கிறது இவங்க வருஷன். போலீஸ் சொல்கிற தகவல் போலீஸ் சொல்கிற தகவல் நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க யாராவது ஒருத்தர் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஆனால் போலீஸ் சொல்கிற தகவல் அப்படியே ஏற்றுக்கலாமான்னா அதுவும் ஏற்றுக்க முடியாது. நம்ம கொஞ்சம் யோசிப்போம். என்ன யோசிக்கிறோம்? இப்போ ஒருவேளை அந்த காவல்துறை சொல்கிற மாதிரி அந்த பெண்கள் உரசிட்டு போயிட்டாங்க, அந்த வெர்ஷன் உண்மையாக இருந்தால் அதில் பாதிக்கப்பட்ட பெண் வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை, சிசிடிவி கேமரானா எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்கீங்களே அதை காட்டுங்க அப்படிங்கிறாங்க ஒன்று. இன்னொன்று நமக்கு எழக்கூடிய சந்தேகம், அப்படி உரசி இருந்தால் அந்த காரில் உரசல் இருக்கும். ஏன்னா அவங்க உரசல் இந்த ப இந்த பெண்கள் பயணம் செய்த காரில் உரசல் இருக்கான்னு பார்த்தாவே தெரிஞ்சிருமே அப்படிங்கிறது நான் டக்குன்னு யோசிக்கிறேன். அது சரியாக வருமானு தெரில, பட் அது லாஜிக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இதில் உரசும் போது இவங்களுக்கும் அடிபட்டிருக்கும்ல, அதை பார்த்தாவே தெரிஞ்சிருமே உண்மை என்ன பொய் என்ன. ஒன்று. இன்னொன்று, காவல்துறை இந்த அளவுக்கு வந்து உரசிக்கிட்டு தான் போனாங்கன்னு சொன்னதுக்கு பிறகும் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னா இது ஊர் ஃபுல்லாக பார்க்குற செய்தியாச்சு, எல்லாரும் இந்த செய்தியை பார்த்துட்டாங்க. இப்போ அந்த பெண்கள் இப்போ பொய் சொன்னாங்கன்னா அது தேவையில்லாமல் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியாதான்? இது எல்லாத்தையும் நம்ம நோக்க வேண்டியதாகுது. உண்மையை காவல்துறை கண்டுபிடிக்கணும் ஒன்று. ஆனால் இது வெளியில் வரக்கூடிய செய்தி எப்படி வரும்? பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே பாருங்கள், பல்கலைக்கழக மேட்டர் நடந்துக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு ஒரு டாக்டரை உள்ளே பூந்து ஒருத்தர் அடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம நீதிமன்றத்திலே ஒரு இது நடக்குது. சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள், சமூக விரோதிகளின் கூடாரம் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு சிறுமிகளை கொண்டு போய் ஒரு பசங்க பண்ணது, அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குது. இப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபுல்லாக வரக்கூடிய செய்திலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர் இல்லையோ அப்படிங்கிற ஒரு நிலைமையை உண்டாக்குற மாதிரியான செய்திகள் வருவது திமுகவுக்கு நல்லதில்லை. திமுக மேலே நிறைய குறை சொல்லலாம் சொல்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாமல் நம்மளால் எதுவும் பேச முடியாது. இப்போ வந்த செய்தி அந்த ஃபுட்டேஜை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்னங்க அடிக்கடி இந்த மாதிரி சம்பவம் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலே தான் முதல்ல நம்ம பார்வைப்படும். என்ன இருந்தாலுங்க இன்னொன்று நியாயம்னு ஒன்று இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கணும், அதிகாலை நாலு மணிக்கு பெண்கள் அப்படி உரசிட்டு அந்த வண்டியை உரசிட்டு போயிருந்தா கூட பக்கத்தில் இருக்க காவல்துறையில் சொல்லியிருந்தால் அவங்க இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே. இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்காதே.
அப்போ இன்னொன்று வந்து திமுக கொடி கட்டின அந்த வண்டி, திமுக கொடி கட்டின வண்டி, திமுகவினர் அராஜகம், அது போடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்குல்ல. ஆனால் ஒன்றே ஒன்று தான், திமுகவை காப்பாற்றுறது முழுக்க முழுக்க மீடியா தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதே வேறு எந்த ஆட்சியில் நடந்திருந்தாலும் மொத்த மீடியாவும் கிளம்பியிருக்கும். ஆனால் இன்றைக்கி ஆண்டு கூடி இருக்கிற திமுகவுக்கு எதிராக எல்லா மீடியாவும் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கார்னர், அது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆளுகின்ற ஆட்சி, அவங்க நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க, போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும்ட்டு எப்போ எப்போ பார்த்தாலும் சிஎம் வந்து பேசிக்கிட்டே இருக்கார், அதுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க. அப்போ காசு கொடுக்குறவங்களுக்கு எப்படி வந்து சேனல்லாம் வந்து அவங்க அவங்கள பகைச்சிக்க மாட்டாங்கல்ல. நீங்களே பாருங்கள், நிறையா யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே udhayanidhi stalin அவருடைய விளம்பரம்லாம் வரும். ஏன்னா அவங்க நிறையா கொடுக்கும்போது அந்த சேனல் எப்படி வந்து திமுக எதிராக பேசுவாங்க? நீங்கள் பெரும்பாலும் எல்லா சேனல்லையும் பாருங்கள், நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேசுகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக ரொம்ப சூப்பர், அறிவார்ந்த மக்களே, ஓய்வு பெற்ற பெரிய பதவியில் இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் பேசக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அப்படியே சப்போர்ட். திமுக என்ன பண்ணாலும் சப்போர்ட்டுங்கும் போது தான் வருத்தமாகுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, வேணாங்களே, தப்பு பண்ணால் தப்புன்னா அது கண்டிக்கணும்ல. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ecr விஷயத்தில் திராவிட மாடல் ஆட்சியின் தோல்வி. ஆனால் என்னென்னா பார்க்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும். இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் இந்த அளவுக்கு தைரியமாக பேசுவது அப்படிங்கிறது பார்க்கும்போது அவங்கள உண்மையிலேயே அவங்க கார்லேயும் உரசல் இருந்ததுன்னா அது பெரிய பிரச்சனையாகவும் தெரியாதா? அந்த அளவுக்கு தெரியாமல் அந்த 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 பெண் பேசுகிறாங்கங்கும்போது உண்மையை கண்டுபிடிக்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உண்மையை கண்டுபிடிக்காமல் நம்ம எதுவும் பத்தாம் பொழுது யாரும் நம்ம எதுவுமே தெரியாமல் இல்லை அது மோசம், அந்த பசங்க மோசம், இந்த பெண்கள் மோசம் நம்ம சொல்ல முடியாது. உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியது கடமை. ஆனால் பார்க்கக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்னா, என்னங்க மணலுக்காக பாடுபடுற ஒருத்தர் வந்து இறக்குறாரு, சமூக ரீதியில் அவரை கொல்றாங்க லாரி ஏற்றி. அப்போ நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்கேயோ போச்சு கேட்பாங்களா இல்லையா? இன்றைக்கி திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ள வந்து மனித கழிவு போடுறாங்க. எப்படி இந்த தைரியம் வந்தது? இப்போ தான் வேங்கை வயல் முடிஞ்சது, எப்படி க நுறுக்கி எடுத்துருவாங்கங்கிற ஒரு பயம் வேணாமா? இப்போ வெளியில் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க அது வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சிக்கல் வருது, பாதுகாப்பு இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைங்கும்போது எந்த விஷயத்தையும் மக்கள் பெருசாக ஊழல்லாம் ஊழல் தானுங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு இருக்காங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற பிரச்சனை அப்படிங்கும் வரும்போது அது வந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர். ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் நீங்கள் ஆயிரம் குறை சொன்னாலும் ஊழல் கீழனாலும் சட்டம் ஒழுங்கு அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சட்டம் ஒழுங்குல பிரி பின்னி எடுத்துருவாங்க அந்த அம்மா. அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்குலாம் சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கி திமுக ஆட்சியில் இது இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட மெதுவாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது திமுகவுக்கு நல்லதில்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக மீது விமர்சனம் வைப்பதற்கு நமக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரியாமல் நம்ம விமர்சிக்கவில்லை. ஆனாலும் வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா இது திராவிட மாடல் ஆட்சிக்கு ஏற்றம் கொண்டு வரும் ச சம்பவங்கள்லாம் எதுவும் நடக்கலை.
தொடர்ந்து இறங்குமுகமான சம்பவங்கள் தான் வந்து வந்துட்டு இருக்குது. இது சரியா தப்பா அப்படின்னு திமுக தான் முடிவு பண்ணணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், இன்றைக்கி அந்த நீங்கள் நிறையா அந்த பெண்கள் விஷயத்தை வந்து நிறையா வந்து நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றம், அந்த குற்றம், இந்த குற்றம் நிறைய போடுறீங்க. இது உண்மையான காரணத்தை கண்டறிந்து ஒருவேளை யார் தவறு பண்ணியிருந்தாலும் ஆதாரத்தை வெளியிட்டு அவங்கள அவங்கள நீங்கள் பண்ணினீங்கன்னா அது கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு ஒரு ஏற்றம். சீக்கிரம் பண்ணுங்க அப்படிங்கிறத நோக்கம். எப்படி நம்ம வேங்கை வயலை சொன்னோமோ கடைசி நேரத்தில் அவசர கதியில் பண்ணி அது ஒரு பெரிய இஷ்யூவாகி கூட்டணி கட்சியை இன்றைக்கி உங்கள் உங்களை விமர்சிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. திமுக இனியாவது இந்த மாதிரி விஷயங்களை மாற்றிக்கொண்டும் சட்டம் ஒழுங்கை யார் கையில் எடுத்தாலும் அவர் தண்டிக்கப்படும். இந்த விஷயத்தை கூடங்க உரசிட்டு போயிருந்தா கூட எப்படிங்க இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் பண்ணலாம்? மக்கள் அதானுங்க கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ சீமானோ வேறு அவங்க கட்சியில் இருக்கவங்களை பேசுகிறதெல்லாம் பார்க்குறோம், என்னங்க இப்படி பேசுகிறாங்க, ஓட்டெல்லாம் விழுவாது. நம்ம கூட சீமான் மேலே கொஞ்சம் நல்ல மரியாதை வச்சுருந்தாலும் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது என்னங்க இப்படிலாம் பேசுகிறாரு. அதாவது என்னென்னா இதெல்லாம் திமுகவுக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னங்க இப்படிலாமா பேசுகிறது? இப்போ திமுக வேத்து நீங்கள் பேசுகிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது. ஆனால் ஒருமையில் பேசுகிறது, ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து எந்த கட்சி பேசினாலும் தவறு தவறு தான். அந்த வகையில் இந்த விஷயங்கள்லாம் யார் அந்த மாதிரி பேசினாங்களோ அது மேலே கடுமையான நடவடிக்கை நீதிமன்றத்தை வாயிலாக எடுக்க வேண்டும் தான் வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ecr விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையை கண்டறிந்து சீக்கிரம் முடிவு காண்டுட்டால் நல்லது. ஏன்னா அது பெருசாகிட்டே இருக்குது. அன்புமணி ராமதாஸ் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டார், அண்ணாமலை சொல்கிறாரு, பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கருத்தை வழிமொழிகிறோம், சீக்கிரம் பண்ணி அது முடிவெடுங்கிறார். கரெக்ட், அவர் திராவிட மாடல் ஆட்சி இது வந்து கரெக்டாக தான் பேசியிருக்காரு, நம்ம உணர்றோம். நடவடிக்கை எடுப்பார்கள்ன்றது நம்ம நம்புகிறோம். ஏன்னா அந்த பெண் சொல்கிறத வச்சு நம்ம பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.